2015ஆம் ஆண்டு AL Vijay இயக்கத்தில் நடிகர் விக்ரம் பிரபு நடிப்பில் வெளியான இது என்ன மாயம் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர்தான் நடிகை keerthy suresh. இந்த படத்தில் இவருடைய நடிப்பு மக்களிடையே மிகவும் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. 2013ஆம் ஆண்டு மலையாள திரைப்படமான கீதாஞ்சலி படத்தின் மூலமும் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். தமிழ் சினிமாவில் திறமையுடனும் மார்க்கெட்டுடனும் உள்ள நடிகைகளில் முன்னணியில் இருப்பவர்தான் keerthy suresh. இவர் 1992ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். keerthy suresh தயாரிப்பாளர் ஜி. சுரேஷ்குமார் மற்றும் நடிகை மேனகா குமாரின் மகளாவார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள கேந்திர வித்யா பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்த இவர் குழந்தை நட்சத்திரமாக மலையாள படங்களிலும் நடித்துள்ளார். பின்னர் இவர் ஃபேஷன் டிசைனிங் படிப்பையும் முடித்தார். இவருக்கு தமிழில் பிரேக்கப்பாக அமைந்த படம் ரஜினி முருகன். சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ரஜினி முருகன் படத்தில் நடித்து இளசுகள் மத்தியில் நல்ல இடத்தை பிடித்தார். இதையடுத்து தளபதி விஜயுடன் பைரவா, சர்க்கார், ரெமோ, சூர்யாவுடன் சேர்ந்த தானா சேர்ந்த கூட்டம், தொடரியில் தனுஷுடன் சேர்ந்து நடித்து பிரபல நடிகையாகவே வலம் வந்தார் keerthy suresh அவர்கள். இவர் மகாநதி படத்தில் மறைந்த லெஜெண்டரி நடிகை சாவித்திரியாக நடித்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் வென்றவர். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான அண்ணாத்த, சாணி காயிதம் போன்ற படங்களிலும் நடித்திருந்தார். இவர் மாமன்னன் திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தார். தற்போது இவர் வெளியிடும் புகைப்படங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்ந்து கவனம் பெற்று வருகின்றன. வழக்கமாக ஹோம்லி லுக் புகைப்படங்களை மட்டுமே வெளியிட்டு வந்த இவர் தற்போது கிளாமர் லுக்கிலும் புகைப்படங்களை வெளியிட ஆரம்பித்துள்ளார். அப்படி வெளியிட்டுள்ள சில புகைப்படங்களை பார்த்த இளசுகள் அல்லோலப்பட்டு தான் கிடக்கின்றனர் இவரோட அழகில். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.